ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லுங்க எனக்கு. ஹாய் சொல்லு.
வணக்கம்.
ஹாய், இங்கே வேறு இங்கே வேறு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் அண்ணா, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு.
என்னது?
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஐயோ கேட்குது முன்னேற்ற போட சொல்லிட்டு
ஹாய் சொல்லுங்க.
போட்டால.
இருக்கிறாங்க. மதர்ஸ் டே வாழ்த்து சொல்லிடு எல்லாத்துக்கும்.
ஹாய் சொல்லுங்க. ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லுங்க.
கோட்டால.
ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லுங்க.
ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லுங்க.
கோட்டால் அது.
ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லுங்கிறாங்க.
கோட்டால் அது.
ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லு.
அம்மா வாழ்த்துக்கள்.
இங்கே வேறு அம்மா வாழ்த்துக்கள.
கோட்டை அம்மா
அம்மா தின வாழ்த்துக்கள்.
அம்மா தின வாழ்த்துக்கள் சொல்லிடு.
வாழ்த்துக்கள்.
சத்தமாக சொல்லுங்க. அம்மா தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
சரி, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுதாங்க. இல்லை
ஓகே.
உங்க அக்கா தங்கச்சி எடுக்க.
எப்படி இருக்கிறீங்கன்னு கேளு.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு. இங்கே பார்த்து கேளு.
உரம கணபதி அப்பா கொடுக்காத வாங்கி தண்ணிக்கிற மட்டும் போட்டு வர சொல்லிடு.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கிறீங்களான்னு கேளு. அங்கே பார்த்து கேளு.
ஆ ஹோட்டல் அது.
நான் கூப்பிடுறேன்டா.
நல்லா இருக்கிறீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் ஒரு ரூம்
அவன் பாருங்க பேச மாட்டேங்கிற.
வா பாப்பா. எடுத்துட்டு தம்பிய.
இன்னொரு நாளைக்கு நல்ல மூடு இல்லையாட்டம் இருக்குது.
நீ வரலையே சாப்பிட.
சரி, எல்லாத்துக்கும் பாய் மட்டும் சொல்லுங்கண்ணே.
பாய்
வேண்டாம்.
பாய்.
பாய் டாட்டா பாய். சாப்பிட போகிறேன்.
சரி, அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. பாய். ஒரு வளைய இது ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க ஊருக்கு.
அதனால போகிறேன்.
அதனால சாப்பாடு செஞ்சு போட்டு அதுக்கும் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறேன்.
அங்க லைவ்ல பேசிட்டு இருக்காங்க, நீங்க என்னமா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்கே பாருங்க. பாப்பா ஹாய் சொல்லு. எல்லாருக்கும் மதர் டேஸ் வாழ்த்து விட்டு சொல்லிடு.
எல்லாருக்கும் மதர்ஸ் டே வாழ்த்துக்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாங்க. பாய்.